யாழ்ப்பாணம், இதையே ஆங்கிலத்தில் Jaffna என்று அழைக்கப்படுகிறது. எப்படி ஆங்கிலேயர்கள் இந்தியாவை கை கொண்டார்களோ அதுபோல பாகிஸ்தான், இலங்கை இதையும் அவர்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு தற்பொழுது நாம் சொல்லக்கூடிய யாழ்ப்பாணம், அங்கே அதிகமாக தமிழர்கள் வாழ்கின்றார்கள். தற்பொழுது ஒன்றிய அரசு இலங்கைக்கும் ஒன்றிய அரசுடன் ஒரு ஏற்பாடு செய்துள்ளார்கள். ஃபெரி சர்வீஸ் நாகப்பட்டினத்தில் இருந்து அந்த காங்கேசன் துறை என்ற துறைமுகத்திற்கு கப்பல் போக்குவரத்து, அது ஃபெரி சர்வீஸ் தான். சுமார் ஒரு நூறு பேர் செல்லலாம். நாலு மணி நேரம் பயணம். அந்த காங்கேசன் துறையில் இறக்கி விடுவார்கள். அங்கிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் பயணம் செய்தால் யாழ்ப்பாணம் சென்று விடலாம். இதுபோல அந்த நான் இலங்கைக்கு சென்று வந்துள்ளேன். என்னுடன் வேலை பார்த்த நண்பர் முருகன் அவருடனும் எனது ஒன்றுவிட்ட அண்ணன் ராமமூர்த்தியுடனும் எல்லா இடமும் சென்று வந்தோம். யாழ்ப்பாணம் தவிர அனுராதபுரம் வரைக்கும் சென்றோம். அங்கிருந்து சுமார் ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டர் சென்றால் யாழ்ப்பாணம் சென்று விடலாம். அதை நாங்கள் ஏனோ தெரியவில்லை, மறு போகவில்லை, ஏனோ விரும்பவில்லை. அப்படி எங்களுக்கு ஒரு எண்ணமும் இல்லை. எப்படியாவது அந்த யாழ்ப்பாணத்திற்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் மிக அதிகமாக வந்தது. காரணம் இந்த ஃபெரி சர்வீஸ் தான். போவதற்கு நாற்பத்தஞ்சாயிரம், வருவதற்கு நாற்பத்தஞ்சாயிரம், இன்னும் ஒரு ஒரு ஐந்தாயிரம், மொத்தமாக ஒரு பதினைந்தாயிரம் இருந்தால் சென்று வந்து விடலாம். அந்த எண்ணம் இருக்கிறது. எப்படியாவது இதுவரை ரயிலில் பயணம் செய்துள்ளேன், விமானத்தில் பயணம் செய்துள்ளேன், மலை மீது ஏறி பயணம் செய்துள்ளேன். ஆனால் இந்த கப்பல் மூலம் பயணித்ததில்லை. அப்படி செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தினால்தான் தற்பொழுது அதை பற்றிய தகவல் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். தகவலை தேடி சேமித்து வைக்கிறேன். நண்பருடன் பேசினேன், சொல்கிறேன் என்று சொன்னார். ஏனென்றால் வேறு நம்ம ரயில் யாத்ரா ஐஆர்டிசி அவரிடமும் எனக்கு தெரிந்தவர் ஒரு இருக்க, அவருக்கும் ஒரு செய்தி அனுப்பியுள்ளேன், நீங்கள் ஏதாவது நடத்துகிறீர்களா என்று. அவர்கள் மூலம் நான் ரஷ்யா சென்று வந்தேன். அதுபோல யாழ்ப்பாணத்திற்கு சென்று வருவதற்கு ஏதாவது வழிவகை இருக்கிறதா என்று அவரிடம் கேட்டுள்ளேன். அவரிடம் இருந்து இன்னும் தகவல் வரவில்லை. ஒருவேளை சரியான தகவல் கிடைத்தால் நான் நிச்சயமாக சென்று வருவேன். பதினைந்தாயிரம் தானே என் கையிருப்பில் தற்பொழுது இருக்கிறது, சென்று விடலாம். இல்லையென்றாலும் எப்பொழுதாவது ஏற்பாடு செய்து போய்விடலாம். அங்கே யாழ்ப்பாணத்திலே நல்லூர் கந்தசாமி என்ற கோயில் இன்று தேடினேன். மிக பெரிய கோயில், ஒரு ஏழு நிலை கொண்ட ராஜகோபுரம் இருக்கிறது. அது சுமார் ஒரு நாலாயிரம் வருடங்களுக்கு, நாலாயிரம் அல்ல, நானூறு ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அது இருக்கிறது. ஒரு ஐநூறு வருடங்களுக்கும் குறைவாகத்தான் இருக்கும். யாழ்ப்பாணத்தில் அதுபோல ஒரு சிவன் கோயிலும் இருக்கிறது. தேடுதலில்தான் கிடைத்தது. கைலாசநாதர் கோயில், அதுபோல அம்மன் கோயில், இதெல்லாம் பிள்ளையார் கோயில், மற்ற எல்லாம் இருக்கிறது. அதுபோல கண்ணகி கோயிலும் அங்கே இருக்கிறது. சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய கண்ணகி அந்த மதுரையை எரித்துவிட்டு எங்கே சென்றார்கள்? வானவீதியாக சென்றார்கள் என்றுதான் அந்த சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படும். உண்மையிலேயே கோபம் தணிந்து கண்ணகி அவர்கள் யாழ்ப்பாணம் சென்றார்கள் என்ற தகவல் கிடைத்தது. அங்கேயும் அவர்கள் கோயில் இருக்கிறது. கேரளாவும் தமிழ்நாடும் பார்டரில் எல்லைப் பகுதியில் ஒரு கோயில் இருக்கிறது, கண்ணகி கோயில். இதெல்லாம் தேடி தேடி தெரிந்து கொண்ட விஷயங்கள்தான். சரி, இந்த கப்பல் மூலமாக சென்று வரலாம், பயண கட்டணமும் குறைவாக இருக்கிறது. அதுபோல இந்த வேறு ஒரு தீவு இருக்கிறது, அங்கேயும் சென்று வரலாம். அது கேரளாவில் இருந்து செல்ல வேண்டும். அதற்கு அதிக ரெண்டு மூன்று நாட்கள் ஆகும். கட்டணம் குறைவுதான். அங்கே பார்ப்பதற்கு எதுவும் இல்லை. அங்கேயும் தமிழர்கள் வாழ்ந்த இடம்தான்.
அதற்கும் செல்வதற்கு எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. அது பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று விட்டுவிட்டேன். எனவே இந்த யாழ்ப்பாணம், யாழ் என்றாலே ஒரு இசைக்கருவி, பாணம் பாணர் என்றால் அவர்கள் பாடுபவர்கள். அந்த இரண்டு சொற்களையும் இணைத்துதான் இந்த யாழ்ப்பாணம் வந்தது. யாழ்ப்பாணம் ரயில் நிலையம் மிக நன்றாக இருக்கும், மிக பெரியதாக இருக்கும். நமது சென்ட்ரல் ரயில்வே நிலையத்திற்கு சமமாக நான் ஒரு காணொளி பார்த்துள்ளேன். எனக்கு அங்கே பல நண்பர்கள் இருக்கிறார்கள், ஒரு யூடியூபரும் இருக்கிறார். அவர் மூலம்தான் பல தகவலை தெரிந்து கொண்டேன். அனுராதபுரம் அங்கே ஒரு புத்தர் கோயில் இருக்கிறது, பெரிய ஸ்தூபி இருக்கிறது. இலங்கையில் ஏதாவது ஒரு அப்படி இருக்கிறதா என்று எனக்கு சரியாக தெரியவில்லை. புத்தர் கோயில் இருக்கலாம். ஏனென்றால் தமிழர் பகுதிகள் முழுக்க முழுக்க காங்கேசன்துறை, வல்வெட்டித்துறை என்று பல எவ் வவுனியா, அது பிரபாகரன் ஆட்சி புரிந்த இடம். தனி ஈழம் வேண்டும் என்று அங்கே நடந்த இருவே இரு பகுதிகளுக்கும் சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் ஏற்பட்ட ஒரு விவாதம் சண்டையினால் அங்கே ஒரு மிலிட்ரி சர்வீஸ் மிலிட்ரி போல நடந்தது. கடைசியில் கேப்டன் பிரபாகரன் இறந்து போனார். பல ஆயுதங்களை அவரே தயார் செய்தார். ஒரு விமானத்தையும் சிறிய விமானத்தையும் தயார் செய்தார். அதெல்லாம் கீழே விழுந்து நொறுங்கிவிட்டது. அந்த அளவிற்கு திறமைசாலி, இராணுவ பயிற்சி பெற்றவர், தானே உண்டாக்கி கொண்டவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன், மறக்க முடியாதவர். இங்கிருந்து குடியேறி போனவர்கள்தான். எப்படி எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் யாழ்ப்பாணம் சென்று திரும்பி வந்தார்களோ அது போலவே இன்றும் யாழ்ப்பாணத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் வசித்த வீடு இருக்கிறது. காணொளி மூலம் பார்த்தேன். எனவே ஒரு காலத்தில் ராமேஸ்வரமும் இலங்கையும் தலைமன்னார் வரை பாதை இருந்ததாக சொல்வார்கள். அப்படி கப்பல் போக்குவரத்தும் இருந்தது. ஒரு காலத்தில் பல வருடங்களுக்கு முன்பு அங்கே ஒரு பாதை இருந்தது, நடந்தே சென்று விடலாம், அப்படி இருந்தது. இருபத்தெட்டு கிலோமீட்டர் தான். இன்றளவிற்கும் பாதி தூரம் வரை இருக்கிறது. அங்கிருந்து கடல் வழியாகத்தான் நம்ம ராமேஸ்வரம் செல்ல வேண்டும். இதெல்லாம் ஒரு காணொளி மூலம்தான் எனக்கு தெரியும். எனவே நண்பர்களே, இது ஒரு பத்து நிமிடம் பேச்சு உள்ளதாக இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். யாராவது அங்கே யாழ்ப்பாணம் செல்ல வேண்டும் என்றால் என்னுடைய பதிவுகளை கேட்டறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு அதற்கான அந்த குறிப்புகளையும் நான் தருகிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.